தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் பேரூராட்சியில் அந்த சைட்டு இருக்குதுங்க. வெம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து நமக்கு ஐந்து கிலோமீட்டர் வருது. இந்த சைட் எங்கே எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உமையாள்புரம் ஊராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது புஞ்சை ரெட் சாயில், சிங்கிள் ஓனர். இது ரெண்டு ஏக்கர் முப்பத்தைந்து சென்ட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது அடி வருது. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ் ரூட் சைட்டுங்க. இது இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது அடிங்க. அது ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தரமான இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு ஏக்கர் முப்பத்தைந்து சென்ட்டு சிங்கிள் ஓனருங்க இது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதாம் மரம் வந்து ஒரு பத்து மரம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், பாதாம் மரம் ஒரு பத்து மரம் இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இப்போ நம்ம தார் ரோட்லேருந்து சைட்டு உள்ளே போகிறேன் நான். ரெண்டு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டு சிங்கிள் ஓனர் இது. இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட் வந்து இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, இடம் பாருங்கள், பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தான். அதனால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மண்ணுலாம் பாருங்கள், ரெட் சாயில், பியூர் ரெட் சாயிலுங்க இது. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு காலேஜ் க கட்டுறதுக்கு கூட அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் வந்து பதினைந்து கிலோமீட்ரு வருது. செய்யார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து கிலோமீட்ரு வருங்க. வெம்பாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து கிலோமீட்ரு வரும். இது ஒரு அருமையான சைட்டு. அப்படியே பாருங்கள், ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாது. அங்கே பாருங்கள், ஒரு ஆள் ஆப்போசிட்டில் இருக்கார் பாருங்கள், அப்படியே ஸ்கொயராக வருது இடம். இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நேராக பேசிக்கலாம். உங்களிடம் வந்து விற்பனைக்கு இடங்கள் இருந்தால் நேரடியாக நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ஐந்து சென்ட்டுங்க இது. இது வந்து ஃபைனல் ரேட் வந்து இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் பதினைந்து கிலோமீட்ரு, செய்யார் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்ரு, வெம்பாக்கம் உங்களுக்கு ஐந்து கிலோமீட்டரில் வருதுங்க. உமையாள்புரம் ஊராட்சியில் இந்த சைட்டு இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் போய் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க.